முதல் வினா பாருங்க, வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஃபெரோஷா துக்ளக். வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் ஃபெரோஷா துக்ளக். இரண்டாவது வினா, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை option B J M Keynes. நவீன பொருளாதாரத்தின் தந்தை ஜே எம் கீன்ஸ். மூன்றாவது வினா, நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆடம் ஸ்மித். நாடுகளின் செல்வம் ஆடம் ஸ்மித். நாலாவது வினா, மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லத்தீன் மொழிச்சொல். ஐந்தாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பேராசிரியர் வாக்கர். ஆறாவது வினா, மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐயோ மால்தஸா. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி மால்தஸ். மக்கள் தொகை கோட்பாடு மால்தஸ். ஏழாவது வினா, பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இர்விங் பிஷர். எட்டாவது வினா, ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ சோவியத் ரஷ்யா. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி உதயகுமார். பத்தாவது வினா, இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டேஸ் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் வந்து வளர்ந்து வரும் பொருளாதாரம். பதினோராவது வினா, நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. பன்னெண்டாவது வினா, தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது? தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமாரபாளையம். தரை விரிப்புக்கு குமாரபாளையம். பதிமூன்றாவது வினா, தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த மாவட்டம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வேலூர். தோல் பொருட்கள் ஏற்றுமதிக்கு வேலூர். பதினாலாவது வினா, இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? ஒரு முக்கியமான வினா, இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மும்பை. இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. பதினஞ்சாவது வினா, ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது என்று? ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது என்று? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. பதினாறாவது வினா, சுத்தமான பணம் செயல்பாடு நடைமுறைக்கு வந்த நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. சுத்தமான பணம் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா option D Sir James Wilson. வருமான வரி வந்து சர் ஜேம்ஸ் வில்சன். பதினெட்டாவது வினா, முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? அதாவது ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிரான்ஸ். பத்தொன்பதாவது வினா, உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தியோடர் லெவிட். இருபதாவது வினா, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு. இருபத்தோராவது வினா, ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சைமன் குஷ்னட். இருபத்தி ரெண்டாவது வினா, பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சியா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒடிசா. பாரதீப் துறைமுகம் வந்து ஒடிசா. இருபத்தி மூன்றாவது வினா, கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி கொச்சி. இருபத்தி நாலாவது வினா, நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மார்ச் பதினஞ்சு. நுகர்வோர் தினம் மார்ச் பதினஞ்சு. இருபத்தஞ்சாவது வினா, இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் யார்? இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிசர்வ் வங்கி. இருபத்தாறாவது வினா, ஒரு ரூபாய் நோட்டில் யாருடைய கையொப்பம் இருக்கும்? ஒரு ரூபாய் நோட்டில் யாருடைய கையொப்பம் இருக்கும்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி நிதி செயலாளர். இருபத்தி ஏழாவது வினா, இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இருபத்தெட்டாவது வினா, பேராசிரியர் தாவே அவர்களால் உருவாக்கப்பட்ட புதிய கல்வி முறை எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குறைந்தபட்ச கற்றல். இருபத்தொன்பதாவது வினா, தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் சுத்திகரிப்பு ஆலை உள்ள இடம் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மணலி. முப்பதாவது வினா, சணல் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? சணல் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கு வங்கம். முப்பத்தோராவது வினா, பருப்பு வகைகள் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? ஒரு முக்கியமான வினா, பருப்பு வகைகள் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். முப்பத்தி ரெண்டாவது வினா, கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜான் பிக்கின்ஸ். முப்பத்தி மூன்றாவது வினா, ஆஸ்திரேலிய செலவாணியின் பெயர் என்ன? ஆஸ்திரேலிய செலவாணியின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி டாலர். முப்பத்தி நாலாவது வினா, பொருளாதாரத்தின் தந்தை யார்? பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆடம் ஸ்மித். பொருளாதாரத்தின் தந்தை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித். முப்பத்தஞ்சாவது வினா, பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. பசுமை புரட்சி வந்து ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் துவக்கப்பட்டது. முப்பத்தாறாவது வினா, இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
முப்பத்தி ஏழாவது வினா, மனித மேம்பாட்டு குறியீடை அறிமுகப்படுத்தியவர் யார்? மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மொஹபூப் உல் ஹூக். முப்பத்தெட்டாவது வினா, சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. முப்பத்தொன்பதாவது வினா, ஆடம் ஸ்மித் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆடம் ஸ்மித் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரான்ஸ். நாற்பதாவது வினா, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அமர்த்தியா சென். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். நாற்பத்தோராவது வினா, எக்கனாமிக்ஸ் என்பது எந்த மொழிச்சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிரேக்கம். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழகத்தின் பாலின விகிதம் எவ்வளவு? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான விடை சரியான இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழகத்தின் பாலின விகிதம் எவ்வளவு? தமிழகத்தின் நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழகத்தின் பாலின விகிதம் எவ்வளவு? தமிழகத்தின் பாலின விகிதம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. தமிழகத்தின் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பெண்கள். நாற்பத்தி மூன்றாவது வினா, இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் நாற்பத்தி மூன்றாவது வினா, இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளவு? இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொள்ளாயிரத்தி நாற்பது. இந்தியாவின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பது. நாற்பத்தி நாலாவது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? ஒரு முக்கியமான வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். நாற்பத்தஞ்சாவது வினா, பம்ப் செட்டுகள் மற்றும் மோட்டார்ஸ் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது எங்கு? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். பம்ப் செட் மற்றும் மோட்டார்ஸ் வந்து கோயம்புத்தூரில் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. நாற்பத்தாறாவது வினா, நீர் நாற்பத்தாறாவது வினா, நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்தல் தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்தல் தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாற்பத்தி ஏழாவது வினா, மாநில மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. மாநில மனித உரிமை ஆணையம் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நாற்பத்தெட்டாவது வினா, தேசிய நாற்பத்தெட்டாவது வினா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன? நாற்பத்தெட்டாவது வினா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ரெண்டாயிரத்தி பதிமூணு. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. நாற்பத்தொன்பதாவது வினா, நாட்டின் நாற்பத்தொன்பதாவது வினா, நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு யாரால் கணக்கிடப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. கடைசி வினா, நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபாடு தடுப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
நவீன பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை option B J M Keynes. நவீன பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை ஜே எம் கீன்ஸ். இரண்டாவது வினா, சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காரல் மார்க்ஸ். சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை காரல் மார்க்ஸ். மூன்றாவது வினா, எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று முறைகளால். நாலாவது வினா, முதன்மைத்துறை என்பது என்ன? கீழ்கண்டவற்றுள் முதன்மைத்துறை என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விவசாயம். முதன்மைத்துறை விவசாயம். ஐந்தாவது வினா, என்என்பி என்பது என்ன? ஒரு முக்கியமான வினா. என்என்பி என்பதன் விரிவாக்கம் என்ன? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா option A net national product. N N P என்பது நெட் நேஷனல் ப்ராடக்ட். ஆறாவது வினா, இந்தியாவில் நிதியாண்டு என்பது என்ன? இந்தியாவில் நிதியாண்டு என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை. ஏழாவது வினா, ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது என்ன? ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி தலைவீத வருமானம். எட்டாவது வினா, இந்தியாவில் புதிய பணக்குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டது? இந்தியாவில் புதிய பணக்குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ உதயகுமார். ஒன்பதாவது வினா, தேசிய வருவாய் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் பி சைமன் குஸ்னட். பத்தாவது வினா, ஜிஎன்பியின் விரிவாக்கம். ஜிஎன்பியின் விரிவாக்கம். சரியான விடை ஆப்ஷன் டி மொத்த நாட்டு உற்பத்தி. ஜிஎன்பி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி. பதினோராவது வினா, இரண்டாம் துறை என்பது என்ன? இரண்டாம் துறை என்பது என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி தொழில்துறை. இரண்டாம் துறை என்பது தொழில்துறை. பன்னெண்டாவது வினா, வருவாய் உயர்ந்தால் நுகர்வு என்னவாகும்? வருவாய் உயர்ந்தால் நுகர்வு என்னவாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி உயரும். வருவாய் உயர்ந்தால் நுகர்வு உயரும். பதிமூன்றாவது வினா, வேலைவாய்ப்பு, வருமானம் மற்றும் வட்டி பற்றிய பொது கோட்பாட்டின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ஜே எம் கீன்ஸ். பதினாலாவது வினா, ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம். ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மும்பை. ஆர்பிஐயோட தலைமையகம் மும்பை. பதினஞ்சாவது வினா, பணவீக்கம் என்பது என்ன? பணவீக்கம் என்பது என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி விலைகள் அதிகரிப்பு. பணவீக்கம்னா விலைகள் அதிகரிப்பு. பதினாறாவது வினா, பணவீக்கத்தின் பொழுது பயனடைபவர்கள் யார்? பணவீக்கத்தின் பொழுது பயனடைபவர்கள் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கடன் பெற்றோர்கள். பதினேழாவது வினா, எந்த பழங்குடியினரால் பண்டமாற்று முறை அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மெசபடோமியா. பதினெட்டாவது வினா, இந்திய நாணயத்தின் முத்திரை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? இந்திய நாணயத்தின் முத்திரை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? சரியான விடை ஆப்ஷன் டி ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. பத்தொன்பதாவது வினா, வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது? வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் டி இந்திய ரிசர்வ் வங்கி. வங்கிகளின் வங்கி இந்திய ரிசர்வ் வங்கி. இருபதாவது வினா, நபார்டு வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? நபார்டு வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நபார்டு வங்கி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இருபத்தோராவது வினா, மூன்றாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கொண்டு வரப்பட்டது எது? மூன்றாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கீழ்கண்டவற்றுள் கொண்டு வரப்பட்டது எது?
சரியான விடை ஆப்ஷன் பி பசுமை புரட்சி. இருபத்தி ரெண்டாவது வினா, சுவாமிநாதன் கமிட்டியுடன் தொடர்புடையது எது? சுவாமிநாதன் கமிட்டியுடன் தொடர்புடையது எது? சரியான விடை ஆப்ஷன் பி புதிய மக்கள் தொகை கொள்கை. இருபத்தி மூன்றாவது வினா, திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி என் விஸ்வேஸ்வரய்யா. திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என் விஸ்வேஸ்வரய்யா. இருபத்தி நாலாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என கூறியவர் யார்? பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பேராசிரியர் வாக்கர். பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் பேராசிரியர் வாக்கர். இருபத்தஞ்சாவது வினா, இந்தியாவில் அதிக அளவில் நூற்பாலைகளை கொண்ட மாநிலம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு. இருபத்தாறாவது வினா, யூனிசெஃப் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? யூனிசெஃப் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. யூனிசெஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இருபத்தி ஏழாவது வினா, முதலாவது முழுமையாக இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் வங்கி எது? முதலாவது முழுமையாக இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் வங்கி எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பஞ்சாப் நேஷனல் வங்கி. இருபத்தெட்டாவது வினா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இருபத்தொம்போது வினா, தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் சுத்திகரிப்பு ஆலை உள்ள இடம் எது? தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் சுத்திகரிப்பு ஆலை உள்ள இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி மணலி. முப்பதாவது வினா, சணல் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? சணல் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கு வங்கம். சணல் அதிகமாக எங்கே பயிரிடுவாங்கன்னா மேற்கு வங்கம். முப்பத்தோராவது வினா, பருப்பு வகைகள் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? பருப்பு வகைகள் அதிகம் பயிரிடப்படும் மாநிலம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். பருப்பு வகைகள் மத்திய பிரதேசம். முப்பத்தி ரெண்டாவது வினா, கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை option D John Perkins. Credit கார்டை உருவாக்கியவர் ஜான் பிக்கின்ஸ். முப்பத்தி மூன்றாவது வினா, ஆஸ்திரேலிய செலவாணியின் பெயர் என்ன? ஆஸ்திரேலிய செலவாணியின் பெயர் என்ன?
சரியான விடை ஆப்ஷன் பி டாலர். ஆஸ்திரேலிய செலவாணியின் பெயர் டாலர். முப்பத்தி நாலாவது வினா, பொருளாதாரத்தின் தந்தை யார்? பொருளாதாரத்தின் தந்தை யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆடம் ஸ்மித். பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். முப்பத்தஞ்சாவது வினா, பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்டது? பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பசுமை புரட்சி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முப்பத்தாறாவது வினா, இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. முப்பத்தி ஏழாவது வினா, மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் பி மொஹபூப் உல் ஹக். முப்பத்தெட்டாவது வினா, சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சிப்காட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. முப்பத்தொன்பது வினா, ஆடம் ஸ்மித் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆடம் ஸ்மித் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சரியான விடை option C France. Adam Smith France நாட்டை சேர்ந்தவர். நாற்பதாவது வினா, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ அமர்த்தியா சென். நாற்பத்தோராவது வினா, எக்கனாமிக்ஸ் என்பது எந்த மொழிச்சொல்? எக்கனாமிக்ஸ் என்பது எந்த மொழிச்சொல்? சரியான விடை ஆப்ஷன் பி கிரேக்கம். எக்கனாமிக்ஸ் என்பது கிரேக்க சொல். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழகத்தின் பாலின விகிதம் எவ்வளவு? ஒரு முக்கியமான வினா, தமிழகத்தின் பாலின விகிதம் எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. தமிழகத்தின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்த வினா, இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளவு? இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் சி தொள்ளாயிரத்தி நாற்பது. இந்தியாவின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பது. நாற்பத்தி நாலாவது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? சரியான விடை ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். நாற்பத்தஞ்சாவது வினா, கீழ்கண்டவற்றுள் வரியற்ற துறைமுகம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி காண்ட்லா. நாற்பத்தாறாவது வினா, நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்தல் தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபாடு தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாற்பத்தேழாவது வினா, மாநில மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. மாநில மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நாற்பத்தெட்டாவது வினா, இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. நாற்பத்தொன்பதாவது வினா, நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு யாரால் கணக்கிடப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. கடைசி வினா, முதல் உலக உணவு விருது பெற்றவர் யார்? முதல் உலக உணவு விருது பெற்றவர் யார்? சரியான விடை option B M S Swaminathan. நண்பர்களே, நீ நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.